மனசுக்குள் கை தட்டும் எதிரிங்க வியப்புல.
தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் காட்டிய பாதையில் தமிழகத்தை வளர்ச்சி பாதையிலும் முன்னேற்ற பாதையிலும் கொண்டு செல்லும் மக்களின் முதல்வர், தமிழக முதலமைச்சர், கழக தலைவர் தளபதி அவர்களின் நல்லாசியுடனும், தோழர்களின் தோழன் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நல்லாசியுடனும், மக்களின் வேதனைகள் எல்லாம் போக்கி சாதனைகளை ஆக்கிக் கொண்டிருக்கும் இம்மாவட்டத்தின் மைந்தன் ராணிப்பேட்டையார் அண்ணன் ஆர் காந்தி கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக திகழும் அஞ்சா நெஞ்சன் பணப்பாக்கம் திமுகவின் முதுகெலும்பு அண்ணன் என்ஆர் சீனிவாசன் அவர்களின் நல்லாசியுடனும் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் கூறி மகிழ்வதில் மிக்க மகிழ்வு அடைகிறோம். மற்றும் ஒன்றிய குழு தலைவர், ஒன்றிய கவுன்சிலர்கள், ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட கவுன்சிலர்கள், நகர செயலாளர்கள், நகர துணை செயலாளர்கள், வார்டு கிளை செயலாளர்கள், கழக உடன்பிறப்புகள் அனைவருக்கும் தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள் தெரிவிப்பதில் மிக்க மகிழ்வு அடைகிறோம். 2026இல் வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு. வாழ்க தலைவர் தளபதி, வளர்க தமிழ்நாடு திமுக. இனிய தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.